தண்டனை அனுபவிச்சாகணும், 32 தண்ணி குடிச்சாகணும்.
ஆ. ஆமா.
இன்னைக்கு என் புள்ளெல்லாம் அச்சடிச்ச காகிதெல்லாம் அழிஞ்சு போச்சுடா தங்கமலை.
அழிஞ்சுதான் இருக்குது சாமி எல்லாமே.
அன்னைக்கு என் பிள்ளையெல்லாம் 7 வயசுல ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து நீ கொடுக்க முடியலையா அப்படின்னு சொல்லி அவன் சாக போறான்டா தங்கமலை.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
சாதக போறாரு, நீ யாரும் கணக்கு முடிஞ்சிருக்கணும்.
ஆ.
ஆனா கிழக்கி நாட்டை விட்டு என் சின்ன மரவன் பெரிய மரவன் குதிரை பறிஞ்சிருச்சு. என் காரான ஓரான கள்ள மதையான நான் எழுதுறேன்டா ஏடு கொண்டு ராக்கா எழுதுறேன்டா ஏடு.
ஆ. ஆ. சரி சாமி.
அவனுக்கு ஆயுசு 100.
சரி சாமி.
என் பிள்ளை எல்லாத்தையும் பார்ப்பான், ஆயுசுங்கும் பாப்பான்.
சரி சாமி.
நீ தொட்டதை தொடங்க வைக்கிறேன்.
சரிங்க சாமி. சரி சாமி.
பால் பானை பொங்கும், பட்டி பெருகும்.
ம். சரி சாமி.
எண்ணி 21 நாளையில பட்டி பெருகும், பால்பானை பொங்கும்.
சரி.
எல்லாத்துக்கும் நல்ல வழி காட்டுற செல்வ கலைஞர் பொங்கி போகும். ஏன் புரிஞ்சா தங்கமலை?
சரி சாமி. புரியுது.
அதே போற எந்த மதியும் மாறாம காத்து ஒப்பிக்கிறேன், எல்லாத்துக்கும் நல்ல வழி காட்டுறேன்.
ஆ. ஆ. சரி.
10 பகுமானத்தை கொடுத்து நல்ல வழி காட்டுறேன். வேற என்ன கேட்கிற?
தொழில் துறை நல்லபடியாக வச்சு.
தொழிலை தொடங்கி கொடுக்குறோம் நான்.
சரி சாமி.
அச்சடிச்ச காகிதம்.